அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்க வெங்கடேஷ் பேசுகிறேன், Tirupur real estate YouTube சேனல்லேருந்து. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் அதை பார்த்து என்ன பட்ஜெட்டுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பூண்டி அடுத்த பொங்குபாளையம் சக்தி விக்னேஸ்வரா ஸ்கூல் ஆப்போசிட்டில் எஸ்பிகே நகரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு லோ பட்ஜெட்டில் வீடுங்க. வாங்க, இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபினிஷிங் ஆயிருச்சுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. கம்ப்ளீட் ஃபினிஷிங்கோட இருக்குது. பக்கத்தில் இன்னொரு வீடும் இதே பட்ஜெட்டில் தான் ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு வீடு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. என்ட்ரன்ஸ் ஆனாவே உள்ள ஒரு பெரிய கேட்டுங்க. உங்களுக்கு போர்ட்டிகோ 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காருங்க. ஸோ 4 சீட்டர் கார் தாராளமாக நிறுத்திக்கலாங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸ் விட்டுருக்காருங்க. பாத்ரூம் வெளியே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. இங்கிருந்து பாருங்க, கம்ப்ளீட்டாக நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த சைட்டோட நீள அகலம் பார்த்தீங்கன்னா 20க்கு 40, 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 1.83 சென்ட்டுங்க. அதே மாதிரி பக்கத்தில் கேப் விட்டுருக்காருங்க. இடம் கொஞ்சம் விட்டுருக்காருங்க. அதே மாதிரி உள்ளே வந்தீங்கன்னா ஹால் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சிருக்கிறாருங்க. உங்களுக்கு மேலே ஃபால் சீலிங், கபோர்டு ஒர்க்கு, டிவிக்கான கபோர்டுங்க, பூஜை ரூமுக்கான கபோர்டும் எல்லாமே செஞ்சுருக்கிறாருங்க. அதே மாதிரி கிச்சன் 10க்கு 8ங்கிற சைஸில் செஞ்சு கொடுத்துருக்காருங்க. அதுக்கு எல்லாமே கபோர்டு ஒர்க்கு எல்லாமே செஞ்சுட்டாருங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி இதுக்கு கம்ப்ளீட்டாக போர் போட்டிருக்காருங்க. தண்ணி வசதி அருமையாக பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி 10க்கு 11ங்கிற சைஸில் பெட்ரூம் கொடுத்துருக்காருங்க. மேலே கபோர்டு ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்லா இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. ஸோ வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு, ஷவர் முதற்கொண்டு எல்லாமே அமைச்சு கொடுத்துட்டாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதோடைய விலை 38 லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸட் இல்லை, பேசிக்கலாங்க. விலை குறைப்பும் உண்டுங்க. இன்னொரு பெட்ரூமும் 10க்கு 11ங்க. லோன் அவைலபிளும் பண்ணி தராருங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட நான் தனியாக 17.5 லட்சத்தில் வீடு கட்டி கொடுக்குறேங்க. இனிஷியல் 1 லட்ச ரூபா இருந்தால் போதும். அது வந்து பெருமானூர் அடுத்து தொரலூர் சரௌண்டிங்கில் பண்ணித்தரேன். அதுக்கும் நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடு பற்றி இன்னும் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.